அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? மும்பையில் நடந்த ஒரு சம்பவம் சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்படுது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம்.
ஆமா குசன், அந்த மனிதன் ஒருவர் காட்டிய துணிச்சலும் மனிதநேயமும் இன்று பலரின் மனதை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தி விட்டது என்று கூட சொல்லலாம்.
மும்பையில் உள்ள ராம் மந்திர் ரயில் நிலையத்தில் விகாஸ் பிந்த்ரே என்ற அந்த இளைஞர் பிரசவ வலியால் அவதிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு உதவியுள்ளார்.
ஆம் குசன், அக்டோபர் பதினான்காம் தேதி அதிகாலை ஒரு மணி அளவில் உள்ளூர் ரயிலில் பயணித்த போது அந்த பெண்ணுக்கு திடீர்னு பிரசவ வலி வந்துருச்சா.
ஆமாளவன், இதை கவனித்த விகாஸ் பிந்த்ரே உடனடியாக அவசர சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தி ஒரு பெண் மருத்துவருக்கு வீடியோ அழைப்பு மூலம் அணுகி அப்பெண்ணுக்கு நடைமேடையிலே பிரசவ உதவி செய்திருக்கிறார்.
ஆம்புலன்ஸ் வருவதற்கு சற்று தாமதம் ஏற்பட்டவுடன் குழந்தை ஏற்கனவே பாதி அளவு வெளியே வந்ததால் பெண் மருத்துவரின் ஆலோசனைப்படி விகாஸ் பிந்த்ரே ஒவ்வொரு கட்டத்தையும் துல்லியமாக பின்பற்றியதால் குழந்தை பாதுகாப்பாக பிறந்தது.
பின்னர் ரயில்வே ஊழியர்களும் பயணிகளும் இணைந்து தாயையும் குழந்தையையும் மருத்துவமனைக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டனர்.
இச்செயல் நண்பன் திரைப்படம் இருக்குல்ல, அதான் நம்ம விஜய் நடிச்சிருப்பாரே, அந்த திரைப்படத்துல ஒரு காட்சியுடன் ஒப்பிட்டு சமூக ஊடகங்களில் வைரலாகியதோடு மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தால் விகாஸ் பிந்த்ரே என்ற ஒரு நிஜ கதாநாயகனாக இருக்கும் அவர் பாராட்டப்படுகிறார்.
ஆம்லவன், மனிதநேயம், தன்னம்பிக்கை, துணிச்சல் ஆகிய மூன்றும் இணைந்தால் எந்த சூழ்நிலையிலும் அதிசயம் நிகழலாம் என்பதை விகாஸ் பிந்த்ரே மீண்டும் நிரூபித்துள்ளார்.
ஆம் குசன், மனிதநேயம் இன்னும் உயிருடன் இருப்பதை நிரூபிக்கும் வகையில் நிஜ உலக கதாநாயகன் விகாஸ் பிந்த்ரேக்கு ஒரு சல்யூட் போடலாமா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.